இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன சமையல்ன்ட்டு பார்க்கலாங்களா? வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கம்பு சேமியா இருக்குது பாருங்கள், அதை வச்சு நான் ஒரு கிச்சடி செஞ்சுருக்கேன். வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. ராகி சேமியா விற்கிது, கம்பு சேமியா விற்கிது, இது மாதிரி நிறையா சிறுதானியத்தில் வந்து நிறையா சேமியாங்க விற்கிதுங்க. அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒன்றரை சொம்பு வந்து தண்ணி ஊற்றிருக்கேங்க. இந்த சேமியா வந்து நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம சுடு தண்ணியில் கொட்டிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாக்கா. காலைல சாப்பிட்டுக்கலாம், நம்ம நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாங்க. வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி உப்பு கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து சேமியாவை கிளறி விட்டுக்கலாம். இது கொதிக்கலாம் வேண்டியது இல்லைங்க, அந்த சுடு தண்ணியிலே இருந்தாலே போதும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, குழஞ்சிரும். கொஞ்ச நேரத்தில் நம்ம எடுத்துடலாங்க. சேமியா வந்து சீக்கிரம் வெந்துடும். வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் நம்ம கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. அது ஒரு தட்டில் கொட்டி பரப்பி விட்டிங்கன்னா ஆறிடும். அப்படியே வச்சிங்கன்னா கெட்டியாக போயிட்டு குழஞ்சிரும் சேமியா வந்து. ஒரு தட்டில் நல்லா பரப்பி ஃபேன் காற்றுல வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு ஆறிடும். பொல பொலன்னு இருக்குங்க. டீக்கு நம்மளுக்கு கிளறும் போது கெட்டி கெட்டியாக கொ திக்காயிரும். இங்கே கொல கொலன்னு ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி ஆயிரும். தனித்தனியாக நம்மளுக்கு இருக்காது. நம்ம அதே பாத்திரத்தை வச்சு நம்ம தாளிப்பு செஞ்சுக்கலாங்க. இப்போ ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயத்தில் குட்டி வெங்காயம் இருக்கும் பாருங்கள், அது நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, புதினா தழை இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி புதினா தழை இல்லை, நான் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டான்னா கூட நீங்கள் சும்மா கூட காய்கறி சேர்த்து அப்படி செஞ்சு சாப்பிட்லாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கே உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி கேரட்டும் கேப்சிகமும் இருந்துச்சு, அந்த ரெண்டு காயும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். நல்லா காயோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சேமியா வந்து நம்மளுக்கு வந்து கம்பு சேமியா தான் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ லீவில் வந்து பசங்க வீட்டில் இருப்பாங்க, இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா அவங்களுக்கு தெரியாது, இதில் வந்து கம்பு சேமியான்ட்டே தெரியாது, சாப்பிட்ருவாங்க. இந்த இந்த சேமியாவுக்கும் காய்க்கும் தகுந்த உப்பு சேர்த்துக்குவோம். நான் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாலாம் எதுவும் சேர்க்கலை, கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சின்னங்க சின்ன பசங்க சாப்பிட்றதுனால வந்து காரம் கம்மியாகவே சேர்த்து கொடுங்க. இப்போ நம்ம ஆற வச்ச சேமியாவை நம்ம எடுத்து அப்படியே கொட்டிக்கலாங்க.
தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க, அப்படி நம்ம கிளறி மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. இது காலையில் நம்ம சாப்பிடும்போது நல்லா நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாக்கா காயோடு சேர்த்து சாப்பிட்றதுனால நல்லா வயிறு ஃபுல்லாகிடும் சீக்கிரத்தில். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நிறையா வயிறு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஃபீலிங்காக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியா எந்த சேமியா வாங்கினாலும் நான் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இது மாதிரி ராகி சேமியா கூட செஞ்சு போட்டிருக்கேங்க கிச்சடி. அதையும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.